ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. வீடியோஸ் நிறைய வியூஸ் போகுது, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எல்லா வீடியோஸ்க்கும் சப்போர்ட் கொடுங்க, அப்போ தான் எங்களுக்கு அங்கே என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ சப்ஸ்கிரைபர் கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம். இப்போது Ramesh from Coimbatore. Okay sir, gold price record ஹையில் இருக்குது, ஷேர் மார்க்கெட்டும் ஸ்ட்ராங்காக இருக்குது, இப்போ ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட் எந்த சைடில் போடுறது பெட்டர்? ஓகே, கோல்டு வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. கோல்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் நாலு நாலு விதமான சூழ்நிலையில் இருக்கும். Pessimism, scepticism, optimism and euphoria. Gold வந்து யூஃபோரியாவில் இருக்குது, நாலாவது ஸ்டேஜில் இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தா ரிஸ்க் ரிவார்ட் ரொம்ப அதிகம், ரிஸ்க் அதிகம், அதில் ரிவார்ட் கொஞ்சம் கம்மி தான். ஸோ கோல்டு வந்து இப்போதைக்கு பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ரெண்டாவது வந்து கோல்டு பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டலி மீன் ரிவர்ஸ்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. மீன்னா average. So gold historical average nine percent. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் இயர்லேயே சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் கொடுத்துருது. அதனால் இங்கேருந்து திருப்பி மீனுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இங்கே வாங்குறதுனா இங்கேருந்து Returns வர்றது கஷ்டம். ஆல்ரெடி நீங்கள் வாங்கியிருந்தாக்கா வச்சுக்கலாம், அவ்வளோதான் தவிர ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட் அவாய்ட் பண்ணுறது பெட்டர் கோல்டில் at this point in time. Okay, மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? இப்போ மார்க்கெட்டில் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம் இந்த மார்க்கெட்டில். ஏன்னாக்கா மார்க்கெட் வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் மார்க்கெட் நீங்கள் பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போச்சு. திருப்பி twelve thousand five hundred cut பண்ண உடனே எயிட்டீன் தௌசண்ட் போச்சு. Eighteen thousand to fifteen thousand ஒரு எயிட் மந்த்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் எயிட்டீன் தௌசண்ட் பிரேக் ஆகிட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் போச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து இறங்கி twenty one thousand seven hundred கிட்டே வந்துட்டு இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கட் பண்ணிடுச்சு. ஸோ இங்கேருந்து மார்க்கெட் வந்து ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு அஞ்சாயிரம் பாயிண்ட் இறங்கிட்டு திருப்பி ப்ரீவியஸ் ஐ கட் பண்ணி இன்னொரு அஞ்சாயிரம் பாயிண்ட் போகும் போகும் டெக்னிக்கல் வியூ அது. ஓகேங்களா? ஸோ ப்ளஸ் ஃபிபோனாச்சி ப்ரைஸ் சேர்த்து பார்த்தாக்கா மார்க்கெட் வந்து ஒரு இங்கேருந்து ஒரு six thousand seven thousand points higher சைடில் இருக்குது. ஸோ அதனால் வந்து மார்க்கெட் இங்கேருந்து ரொம்ப புல்லிஷ். இது வந்து டெக்னிக்கலி. அதே மாதிரி நீங்கள் ஃபண்டம் வேல்யூவேஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நிஃப்டி பி, நிஃப்டிக்கு ஒரு பிஇ இருக்குது, ஸ்டாக்ஸுக்கு பிஇ இருக்க மாதிரி நிஃப்டிக்கு ஒரு பிஇ இருக்குது. Nifty P September twenty ஃபோரில் டுவெண்ட்டி ஃபோரில் இருந்தது, இப்போ டுவெண்ட்டி சிக்ஸில் டுவெண்ட்டி டூ பாயிண்ட் எயிட்டில் தான் இருக்குது. ப்ளஸ் இப்போ ரிசல்ட் சீசன், இந்த ரிசல்ட் சீசன் ரிசல்ட் நல்லா இருந்ததுனாக்கா வேல்யூவேஷன்ஸ் இன்னும் அட்ராக்டிவ் ஆகும். ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கா நல்லா இருக்கா பிஇ அட்ஜஸ்ட் ஆகிட்டே இருக்கும். ஓகே, ஸோ திருப்பி வந்து ஒரு இப்போ நம்ம எப்போ பை பண்ணணும், திருப்பி நிஃப்டி பிஇ டுவெண்ட்டி ஃபோர் போனால் தான் பை பண்ணணும். ஸோ ரிசல்ட் நல்லா இருந்தாக்கா பிஇ மேலே ஏறாது, கீழே தான் இருக்கும். ஓகே, ஸோ அதனால் நீங்கள் வந்து நிஃப்டி பிஇ ட்ராக் பண்ணலாம். ப்ளஸ் லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு பெஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஆல்ரெடி இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், இல்லை நாளைக்கு இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இன்வ ரீட்டைல் இன்வெஸ்டர்லாம் வந்து எஸ்ஐபி மோடில் ஷேர் இருந்தாலும் சரி மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி எஸ்ஐபி முறையில் மாதம் மாதம் வாங்குங்க.
ஒரு அமௌண்ட் அலோகேட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சாறு ஷேர் அல பிக் பண்ணிவிட்டு மூணு வருஷம் அலோகேட் பண்ணுங்க. அப்படி தான் நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் மார்க்கெட்டில் இருந்தீங்கன்னா தான் மார்க்கெட் வந்து லாங் ரன்னில் பெரிய அளவு ப்ராஃபிட் கொடுக்கும். ஷார்ட் ரன்னில் ஒன்றும் தெரியாது. ஓகே, ஸோ அதனால் மார்க்கெட்டு நீங்கள் வரும்போதே ஒரு ஃபைவ் டு டென் இயர் வியூவோட வாங்குங்க, அது இல்லாமல் வராதிங்க. Vijaykumar Chennai, experts say there's eighty six eighty six percent chance of small cap rebound in twenty six. How should retail investor interpret this probability? See, இதில் வந்து இது ரெண்டு விதமாக பார்க்கணும் நம்ம. ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் வேறு, ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வேறு. நீங்கள் ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்னாக்கா பேலன்ஸ் ஷீட் பார்க்கணும், ப்ராஃபிட்டபிலிட்டி பார்க்கணும், ஈக்விட்டி கேபிட்டல் பார்க்கணும், ப்ரொமோட்டர் என்ன பண்ணுறாங்க பார்க்கணும், என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும், அந்த business next three year view எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இண்டெக்ஸ் பிரகாரம் பார்த்தா ஹெல்த் கேர் நல்லா இருக்க மாதிரி இருக்குது, ஆட்டோ செக்டர் நல்லா இருக்க மாதிரி இருக்குது, பேங்க்ஸ் நல்லா இருக்க மாதிரி இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி நல்லா மாதிரி இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி செக்டர் அடுத்த ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் நல்லா போகிற போக மாதிரி இருக்குது செக்டரில் இருக்க நல்ல ஸ்டாக்கை வாங்கணும். ஸோ அது ஸ்டாக்ஸ், ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸுக்கு. ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், வெறும் ஃபண்டை சூஸ் பண்ணி ஒரு இன்வெஸ்ட் எஸ்ஐபி போட்டு விட்டுடணும். ஃபண்ட் மேனேஜர் எல்லா வேலையும் பார்த்துப்பாரு. Small cap mutual fund invest பண்ணிட்டு நீங்களும் பயந்துருந்தீங்கன்னாக்கா அது அது வேஸ்ட்டு. நிறைய பேர் ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எந்த ஷேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறாங்க, அதெல்லாம் பார்த்து அப்புறம் ஸ்மால் கேப் ஃபண்டை சூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை, ரொம்ப நம்மளை ஸ்ட்ரெஸ் கொடுத்துக்கிறது. ஏன்னா டிஸ்க்ளோசரில் கொஞ்சம் ஸ்டாக்ஸ் தான் இருக்கும், நடுப்பில் நிறைய வாங்கி வாங்கி விற்பாங்க. அதனால நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் கொடுத்துட்டீங்கன்னாக்கா நீங்கள் பாட்டு ரெஸ்ட் ரெஸ்ட் எடுக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும். ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்கா இண்டஸ்ட்ரி அடுத்த வருஷம் நான் அடுத்த நாலு வருஷம் நல்லா இருக்க போகுதுனாக்கா மார்க்கெட் இறக்க ஏற்ற இறக்குறது நம்ம கவலைப்படக்கூடாது. இப்போ மார்க்கெட் இறங்குது, உங்கள் ஷேர் ப்ரைஸும் இறங்கும். ஸோ மார்க்கெட் இறங்குறதுனால உங்கள் ஷேர் ப்ரைஸ் இறங்குனாக்கா நீங்கள் பயப்படக்கூடாது. மார்க்கெட் ஏறுது, உங்கள் ஷேர் ப்ரைஸ் இறங்குனா நமக்கு அப்போ தான் வாட்ச் பண்ணணும், எதுவும் பிரச்சனை இருக்கான்ட்டு. பொதுவாக உங்கள் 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 பங்குல உங்கள் நீங்கள் வந்து யாரோ அக்யூமுலேட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அது ஒரு நாள் பிரேக் அவுட் ஆகும். ஓகே, ஸோ அதே அது அதுதான் மெயின். ஸோ நல்ல ஸ்டாக்கை நீங்கள் வாங்கினா ஸ்டாக்கு யா யார் வாங்கினாலும் வந்து இறங்காமல் கீழே இறங்காமல் மேலே போகாது, வாங்கினோன்னு மேலே போகிறது டவுட்டு. ஸோ அதனால் நீங்கள் பிரித்து வாங்குங்க, நல்ல பங்காக தேர்ந்தெடுத்து வாங்குங்க. ஓகே, ஸோ இது புரிஞ்சு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். So small cap stocks invest பண்ணுறதுக்கு ஹோம்ஒர்க் நிறைய பண்ணணும். Small cap mutual fund invest பண்ணுறதுக்கு ஹோம்ஒர்க்கே பண்ண தேவையில்ல, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். அடுத்தது ஃபரூக் பாய் சென்னையிலேருந்து கேட்டிருக்காரு, how much capital should a beginners really start invest individual stocks? Okay, individual ஸ்டாக்ஸில் ஃபரூக் நீங்கள் பண்ணும்போது நிறைய ஹோம்ஒர்க் பண்ணணும்.
பேலன்ஸ் ஷீட் அனலைஸ் பண்ணணும். ரொம்ப சிம்பிளாக ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம சொல்லிக் கொடுக்குற சொல்கிறது என்னன்னாக்கா, ஒரு ஷேரை வாங்குறதுக்கு முன்ன ஸ்டாக்கின் மெய்ப்பொருள் காண்பதறிவு. மெய்ப்பொருள்னாக்கா திருவள்ளுவர் ஸ்டைல் ஆஃப் இன்வெஸ்டிங். ஒரு stock equity capital net profit shortest method இதுதான், ஷார்ட்டஸ்ட் ஸ்வீட்டஸ்ட் மெத்தட் இதுதான். ஓகே, ஸோ ஈக்விட்டி கேபிட்டல் நூறு கோடி இருந்து நெட் ப்ராஃபிட் அஞ்சு மடங்கு இருக்கணும். எந்த ஸ்டாக் வேணால் நீங்கள் வாங்குங்க. அனலைஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு அனலைஸ் பண்ணால் கூட பரவாயில்ல, நூறு கோடி கேபிட்டலேருந்து ஐநூறு கோடி நெட் ப்ராஃபிட் இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டா அந்த மாதிரி ஸ்டாக்கு நீங்கள் பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கனாக்கா பத்து ஸ்டாக் வச்சுக்கலாம், இல்லை பதினஞ்சு ஸ்டாக் வச்சுக்கலாம். ஈக்குவல் வேல்யூ இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு எவ்ரி குவார்டர் ரிசல்ட் மானிட்டர் பண்ணணும். எவ்ரி குவார்டர் ரிசல்ட் மானிட்டர் பண்ணணும். அந்த கம்பெனி பற்றி நியூஸ் படிச்சுட்டு இருக்கணும். அவன் டைரக்ஷன் கரெக்டாக செக் பண்ணணும். ஸோ பொதுவாகவே இந்த மாதிரி நூறு கோடி கேபிட்டல் ஐநூறு கோடி நெட் ப்ராஃபிட் இருக்க கம்பெனிலாம் வந்து அவன்லாம் நான் அவன்லாம் அவன் கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குற மாதிரி படிச்சுக்கிட்டே தான் இருப்பான். அவனை போய் நம்ம ட்ராக் பண்ண தேவையில்லை, அது பாட்டு அந்த குதிரை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சாலிட் சீக்ரெட். ஓகே, ஸோ அதனால் வந்து ஃபரூக், நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் உங்கள் ப்ராஃபிட் தான் உங்கள் motive. Okay, so let profit be the profit அப்படின்னுவாங்க, அது மாதிரி வச்சுக்கலாம் நீங்கள். So focus on profit making companies. ப்ரா லா இன்றைக்கி லாஸ்ட்லேருந்து நாளைக்கு ப்ராஃபிட் வரும், அது வந்து அது புரியறதுக்கு அஞ்சு வருஷம் ஆகும். ஸோ இன்றைக்கி ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனி தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். லாஸ் மேக்கிங் கம்பெனி கிட்டேயே போகாதீங்க. அவங்க எப் ப்ராஃபிட் பண்ணி இந்த மாதிரி கம்பெனி ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஓகே, அடுத்தது குமார், Nifty and Sensex near record high, should enter the stocks now or wait for a correction? So ஸ்டாக்ஸுக்கும் இண்டெக்ஸுக்கும் இப்போ நிறைய ஸ்டாக்ஸு ஃபிஃப்டி டூ வீக் லோவில் இருக்குது, நிறைய ஸ்டாக்ஸ் ஃபிஃப்டி டூ வீக் ஹையில் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஸ்டாக்ஸுக்கும் இண்டெக்ஸுக்கும் வந்து கொஞ்சம் தான் ரிலேஷன், பெரிய ரிலேஷன் கிடையாது. ஓகே, ஸோ அதனால் நீங்கள் வந்து நல்ல ஸ்டாக், இப்போ நான் இதுக்கு முன்ன பேசின மாதிரி நல்ல ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்கா நீங்கள் பயப்பட தேவையில்லை. எந்த ஸ்டாக் நீங்கள் வாங்குறீங்களோ, உன் நண்பன் யார் என்பதை சொல், நீ யார் என்பதை சொல்கிறேன்னு காந்தி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எந்த ஸ்டாக் வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள், என்ன எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணி பண்ணிருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன் அண்டு நம்ம சொல்கிறோம். ஓகே, ஸோ நல்ல ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனியில் ஸ்டாக்ஸ் வச்சுருந்தாக்கா நீங்களும் ப்ராஃபிட் பண்ணுவீங்க, நிறைய டிவிடெண்ட் வாங்குவீங்க, நல்ல போர்ட்ஃபோலியோ க்ரோ ஆகும். ஸோ ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனிஸாக பார்த்து வாங்கணும். நூறு கோடி கேபிட்டல்னா அட்லீஸ்ட் ஐநூறு கோடி நெட் ப்ராஃபிட் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு இருக்க கம்பெனி நீங்கள் வாங்குனீங்கனாக்கா நீங்கள் ஆல் டைம் ஹையில் வாங்கினா கூட லாஸ் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அடுத்தது கவிதா மேடம் மதுரையிலேருந்து கேட்குறாங்க, ரீசெண்டாக சில்வர் ப்ரைஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது, சில்வர் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சேஃபாக இல்லையா? சில் சில்வர் வந்து ஒரு கமாடிட்டி, வால்டிலிட்டி அதிகமாக இருக்கும். போன வாரமே சில்வர் ஒரே நாளில் இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா நூற்றி தொண்ணூற்றி ரூபா போச்சு. ஸோ சில்வரில் வந்து sometimes two to three years மேலேருந்து ரொம்ப லோ அடிக்கும். ஸோ சில்வர் வந்து நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர் அவாய்ட் பண்ணி இந்த டைம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அதே மாதிரி நீங்கள் வந்து கோல்டு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீம் மூலிமா அதில் வந்து எல்லாமே இருக்கும். மல்டி அசெட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது.
மல்டி அசெட் ஃபண்டில் stocks, mutual fund, debt fund, gold, E T F, gold, commodity எல்லாமே இருக்கும் அதில். ஸோ நீங்கள் அதில் எஸ்ஐபி போடலாம். நீங்கள் அவங்க பார்த்துப்பாங்க எப்போ கோல்டு அதிகம் பண்ணும், எப்போ ஸ்டாக்ஸ் அதிகம் பண்ணும், அவங்க பார்த்துப்பாங்க. இந்த டைம்லலாம் வந்து பெரிய பெரிய இன்வெஸ்டர்லாம் வந்து கோல்டு இப்போ சில்வர் பொசிஷன் கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. ஃப்ரெஷ் பையிங் நம்ம மக்கள் நம்ம தான் போய் வாங்கிட்டு இருக்கோம். ஃப்ரெஷ் பையிங் இது வாங்குற டைம் கிடையாது. இது வந்து கோல்டு அண்ட் சில்வரில் ஃப்ரெஷ் பையிங் நாங்கள் பண்ணுறது நிறுத்தி ஆல்மோஸ்ட் ஏழு எட்டு மாதம் ஆச்சு. சில்வர் நாங்கள் இது வரைக்கும் வாங்கினதில்லை. பட் கோல்டு நாங்கள் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னே நாலு வருஷமாக பயங்கரமாக வாங்கியிருந்தோம். லாஸ்ட் இயர் டிசம்பர் ஜனவரிலேருந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். ஃப்ரெஷ் பையிங் ஸ்டாப் பண்ணிட்டோம். பட் எஸ்ஐபி போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் எஸ்ஐபி முறையில் தான் வாங்கிட்டு இருக்கணும். ஸோ அது மறந்துடாதீங்க. எல்லாமே நீங்கள் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலும் five years ten years time frame கொடுக்கணும். அது வளர்ந்து பெரிய மரமாகிறதுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பித்து உங்கள் போர்ட்ஃபோலியோ பெரிய பெரிய லெவல் போனோம்னாக்கா மரம் வர்றதுக்கு எவ்வளோ டைம் ஆகுமோ அதே மாதிரி தான் உங்கள் போர்ட்ஃபோலியோ ஆகும். இப்போது நீங்கள் வந்து ஒரு மரம் வளர்ந்து பெரிய மரம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் வருஷம் வருஷக்கணக்காக நம்ம அது கீழே உட்காந்து என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி தான் போர்ட்ஃபோலியோ. போர்ட்ஃபோலியோ ஃபஸ்ட்டு நீங்கள் பிகினர்னாக்கா ஒன் லேக் போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ண வெயிட் பண்ணணும். அடுத்தது டென் லேக்ஸுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணணும். ஃபிஃப்டி லேக்ஸ் ஒன் க்ரோர் நீங்கள் போன அப்புறம் தான் மற்ற மற்றதெல்லாம் யோசிக்கணும். ஸோ உங்கள் டார்கெட் வந்து உங்கள் இன்கம் பேஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்டாக்கை ரொம்ப கம்மியான சேவ் பண்ண முடியுதுனாக்கா ஒன் லேக் டார்கெட் வச்சுக்கோங்க. அடுத்தது டென் லேக்ஸ் டார்கெட் வச்சுக்கோங்க. இப்போ டென் லேக்ஸ் போர்ட்ஃபோலியோ வந்துச்சுனாக்கா ஒரு டென் பர்சன்ட் மூவ்லேயே ஒன் லேக் வந்துடும், ப்ராஃபிட் வந்துடும். அதே மாதிரி ஒன் க்ரோர் போர்ட்ஃபோலியோ இருந்ததுனாக்கா டென் பர்சன்ட் மூவே டென் லேக்ஸ் வந்துடும். இதுதான் சூட்சமம். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு கார்பஸ் பில்ட் பண்ணி ஃபஸ்ட்டு பெரிய லெவலில் போர்ட்ஃபோலியோ கார்பஸ் பில்ட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணணும். அமைதியாக நிறைய படிக்கணும். இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நிமிஷம் தான், அப்படியே கிளிக் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிடலாம். பட் நிறைய படிக்கணும். மென்டலி வெரி ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்களுக்கு வந்து மார்க்கெட் நாலேஜ் புரியலைன்னா கூட பரவாயில்ல, பட் நிறைய படிக்கணும், நிறைய யூடியூப் வீடியோஸ் பார்க்கணும். அதுதான் உங்களுக்கு ஹெல்ப் ஹெல்ப் கிடைக்கும். உங்கள் நாலேஜ் தான் உங்களை பயத்துலேருந்து காப்பாற்றும். பயம்ன்றது ஒரு இருட்டு, நம்மளை மார்க்கெட்டோட வெளியே அமுச்சு விட்றோம். சரியான டைமில் உள்ளே இருக்கக்கூடாது. அதனால் இதெல்லாம் அவாய்ட் நிறைய படிக்கணும். படிக்கலாம். ஃப்ரெஷ் ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்டர்னாக்கா மூணு வருஷம் நீங்கள் அட்லீஸ்ட் டெய்லி ரெண்டு மணி நேரம் படிக்கணும். ஏதாவது படிங்க. கண்டதை தின்னவன் குண்டனாவான், கண்டதை படிப்பவன் பண்டிதனாவான். அதனால் பங்குச்சந்தை சார்ந்த ஏதாவது எதாவது யூ படிக்க முடியலன்னா யூடியூப் வீடியோ பாருங்கள். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மினிமம் பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் டெய்லி பார்க்க ஆரம்பிங்க. அதுதான் பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணும். இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா நிறைய பேருக்கு ஷேர் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.